மண்டலா கலை வட்ட வடிவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும் ஒரு பாரம்பரிய கலை வடிவமாகும். எழுத்துகள் மற்றும் சின்னங்கள் இணைக்கப்படும் இக்கலை வரலாற்றில் பாரம்பரிய தியான முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வந்தாலும், இன்று மன அமைதிக்கும் கலை வெளிப்பாட்டிற்கும் உலகளவில் பிரபலமடைந்து வருகின்றது. தனித்துவம் வாய்ந்த அக்கலையின் பயன்பாடுகள் மற்றும் சமுதாயத்தில் அதற்கான வரவேற்பு குறித்து பகிர்கின்றார் கோலாலம்பூரைச் சேர்ந்த மண்டாலா ஓவியர் ஷேரன் சுமதி அந்தோணிசாமி.
முதல் நூற்றாண்டிலேயே சக்கரங்கள், எந்திரங்களில் உருவாக்கப்பட்ட மண்டாலா கலை இந்து மதத்திலிருந்து தொடங்கியிருக்கும் வரலாறுகள் உள்ளன. அதற்கு சான்றாக அவற்றை கோவில்கள், கல்வெட்டுகள் மற்றும் சிற்பங்களில் காண முடியும் என்று ஷேரன் சுமதி அந்தோணிசாமி தெரிவித்தார். அதன் பின்னர் 4ஆம் நூற்றாண்டில் பௌத்த மதத்தின் மூலம் பரப்பப்பட்ட மண்டாலா கலை 20ஆம் நூற்றாண்டில் கால மாற்றத்திற்கு ஏற்ப வண்ணங்களில் உருவாக்கப்பட தொடங்கியது. இன்று ஹாலந்து, இங்கிலாந்து, போர்த்துகல், பிரேசில் மற்றும் பல மேற்கத்திய நாடுகளில் மனரீதியான சிகிச்சைக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மூன்று வகைப்படும் மண்டாலா கலையின் உருவாக்கத்தை பற்றி ஷேரன் இவ்வாறு விளக்குகின்றார்.
ஃபர்ஸ்ட் மண்டலா ஆர்ட்னு சொன்னாக்கா teaching mandala art. Teaching mandala art வந்து நம்ம வந்து படித்து கொடுக்கறது, உருவாக்குறோம், புதுசாக வந்து நம்ம ஒரு மண்டலா ஆர்ட்டை உருவாக்குறது. ரெண்டாவது மண்டலா ஆர்ட்னு சொன்னாக்கா healings mandala art. Healing mandala art வந்து நம்ம வந்து மெடிடேஷன், தியானம், நம்ம மைண்ட் ஃபோக்கஸ்க்கு, நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி, இம்யூன் சிஸ்டம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ரெண்டாவது மண்டலா ஆர்ட் நம்ம வந்து சொல்லலாம். மூணாவது மண்டலா ஆர்ட் வந்து யந்திரம், மந்திரம் இதெல்லாம் படித்து நம்ம வந்து ஒரு வீட்டோட ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணுறதுக்காக சாண்ட் மண்டலா ஆர்ட் வந்து நம்ம இதை மூணு விதமாக நம்ம பிரிக்கலாம்.
ஒரு புள்ளியில் தொடங்கும் இந்த வட்ட வடிவம் மனதை அமைதிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதனை கூர்ந்து கவனிக்கும் போதும் அல்லது அதனை வரையும் போதும் மனமும் சிந்தனையும் தெளிவடையும் என்கிறார் ஷேரன்.
இப்போ இதை பார்க்குறப்ப இது வந்து ஒரு நார்மலாக ஒரு டிசைன் மாதிரி தானே இருக்குது. இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறப்ப இந்த லேயர் வந்து உங்களுக்கு மூவ் ஆகும், இந்த லேயர் மூவ் ஆகும். ஸோ முன்ன பின்ன வந்து இதோட டிசைன்ஸ் வந்து மூவிங் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு விசுவல் ட்ரீட்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு அங்கிட்டு இதை வந்து நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னாக்கா இது இம்யூன் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து சயின்ஸ் பூர்வமாகவே வந்து இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சயின்டிஃபிக் ஆர்ட்னு தான் நம்ம சொல்லணும். இது not just a art.
இதனிடையே மண்டாலா ஓவியத்தின் அளவை பொறுத்து அதன் வடிவமைப்பிற்கு கால அவகாசம் நீடிக்கும். மண்டாலாவை வட்ட பலகைகள் மட்டுமின்றி வீட்டில் சுவர்களிலும் தரையில் கோலங்களாகவும் வரையலாம். அது மட்டுமின்றி தினசரி பயன்படுத்தப்படும் குவளைகள், தட்டுகள் என்று பல பொருட்களில் உருவாக்க முடியும். கடந்த 3 ஆண்டுகளாக மண்டாலா ஓவியத்தை வடிவமைத்து வியாபாரம் செய்யும் ஷேரன் இக்கலை சமுதாயத்திற்கும் பயனளிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு மண்டாலா ஓவிய வகுப்புகளையும் நடத்தி வருகின்றார்.
அவங்களுக்கு நம்ம படித்து கொடுக்கும்போதே இந்த கலையை பற்றி இப்போ நான் எவ்வளோ வந்து டீப்பாக கற்றுக்கிட்டேனோ, இந்த அறிமுகத்தை நான் அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறப்ப அவங்களுக்கு இன்னும் இது மேலே வந்து ஆர்வமும் இது இன்னும் டீப்பாக கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வருது. ஸோ இதை வந்து அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கோலம், கலர் மேக்கிங் டிசைன் அப்படின்னு பார்க்காம இதுக்கு பின்னாடி இருக்கிற சரித்திரங்களை தெரிஞ்சு அவங்க வந்து இந்த ஆர்ட்டை வந்து வெறியிறப்ப அவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு ஃபீலாக இருக்கும்.
எனவே இது போன்ற கலையை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக மட்டுமின்றி உளவியல் நலனை மேம்படுத்தும் ஒரு பயனுள்ள கருவியாகவும் பார்க்கலாம் என்றும் அவர் கருதுகின்றார். கலைக்கு திறமை மட்டும் போதாது, பொறுமையும் மிக அவசியம். அதற்கு இந்த மண்டாலா கலையும் ஒரு சிறந்த உதாரணம். இது போன்ற கலையை கற்றுக்கொண்டு நேரத்தை நல்ல வழியில் செலவிடுவதோடு மனதையும் சிந்தனையையும் மேலும் அழகாக மாற்றலாம். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் பவித்ரா சுப்பிரமணியம்.